அதுக்கு இந்த பொம்பளை சொல்றாங்க, பிம்பிளிக்கே பிலாப்பி அப்படின்னு இந்த ஊர்லயே ரொம்ப பெரிய ஒரு மேட்டர் பங்களாவை நான் நடத்திட்டு வரேன். அந்த பங்களாவுக்கு நான் தான் மாமா. நல்ல ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு இந்த தோட்டக்காரன் உன்னை எங்களுக்கு வித்துட்டான். நீ இன்னிலிருந்து என்னோட மேட்டர் பங்களாவில தான் வேலை செய்ய போற. தினமும் அங்க நூறு பேர் வருவானுங்க. அவனுங்க எல்லாரையும் ரொம்ப மஜாவா வச்சுக்கிறது தான் உன்னோட வேலை. நீ சாவுற வரைக்கும் அந்த வேலையை தான் செய்ய போற. இவ்வளவு சீக்கிரம் நம்ம பங்களாவுக்கு கொண்டு போங்கடா அப்படின்னு சொன்னதும் இந்த பல்லக்கு தூக்குறவனுங்க ஹீரோயினை தூக்கி எடுத்துக்கிட்டு அந்த மேட்டர் பங்களாவை நோக்கி ஓடுறானுங்க. ஹீரோயினும் அதுக்குள்ள உட்காந்துக்கிட்டு பயங்கரமா கத்துறா. டேய், நான் ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுடா, என்ன போய் இப்படி ஐட்டக்காரியா மாத்துறீங்களா டேய், இது உங்களுக்கே ஓரா தெரியலையாடா, என்ன விட்டுருங்க, எங்க அப்பா கிட்ட சொல்லி நான் எவ்வளவு காசு வேணாலும் வாங்கி தரேன் அப்படின்னு ஹீரோயின் பயங்கரமா கத்துறா. ஆனா அதை எதையுமே நம்பாம இவங்க பாட்டுக்கு ஹீரோயினை உள்ள உட்கார வச்சு அந்த மேட்டர் பங்களாவை நோக்கி வேக வேகமா ஓடுறானுங்க. இனிமே நூறு பேரு சேர்ந்து நல்லா நாசம் பண்ண போறாங்க போல. ராஜ குடும்பத்துல ராஜகுமாரியா வாழ்ந்த ஹீரோயினை மேட்டர் பங்களாவுல போட்டு கொத்து பரோட்டா ஆக்க போறானுங்க. அதுக்கப்புறம் இந்த மாமா பொம்பளை ஹீரோயினை அவங்களோட மேட்டர் பங்களாவுக்கு கொண்டு போய் எல்லா வித்தைகளையும் சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப கசப்பான ஒரு பழத்தை அப்படியே வாயில எடுத்து அதை சாப்பிட சொல்றாங்க. இந்த பழம் ரொம்ப கசப்பாவும் ரொம்ப நாத்தமாவும் இருக்கிறதால இதை வாயில வாங்கி பிராக்டிஸ் பண்ணா அப்புறம் கஸ்டமர்ஸ் வரும்போது அவனுங்களோடது எப்படி இருந்தாலும் எவ்வளவு கன்றாவியா இருந்தாலும் அதை ரொம்ப சுலபமா வாயில வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த விசித்திரமான ட்ரைனிங்கை ஹீரோயினுக்கு கொடுக்குறாங்க. ஹீரோயினும் அந்த கசப்பான பழத்தை வாயில எடுத்து அதை சாப்பிடுற மாதிரி நல்லா வாயில வாங்குறதுக்கான பிராக்டிஸ் பண்றாங்க. அடுத்த விசித்திரமான ட்ரைனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல பேனாவை சொருகி வச்சுக்கிட்டு பேப்பர்ல எழுதணும். இப்படி பிராக்டிஸ் பண்றதால அந்த இடத்த வச்சு செய்யற பல மஜாவான வித்தைகளை ரொம்ப சூப்பரா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு கில்மாவான ட்ரைனிங்கை கொடுக்குறாங்க. ஹீரோயினும் அந்த இடத்துல பேனாவை வச்சுக்கிட்டு பக்கம் பக்கமா கவிதை எழுதுறா. அப்படி அவளுக்கு கிடைக்கிற ட்ரைனிங்கை எல்லாத்தையும் ரொம்ப சூப்பரா செஞ்சு அந்த மேட்டர் பங்களாவிலேயே கஸ்டமர்ஸ் எல்லாருமே இவளை தேடி வர மாதிரி ரொம்ப ஃபேமஸான ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டமா மாறுறா. அப்படியே ரெண்டு மூணு வருஷம் ஓடி போது ஒரு பல்லக்குல யாரோ வந்து இறங்குற மாதிரி காமிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோ ஏதோ ஒரு நோய் வந்த கிழவன மாதிரி மாறிட்டான். அளவுக்கு மீறி மேட்டர் பண்ணி எல்லைய மீறி ரொம்ப மஜாவா இருந்ததால இவன் உடம்பெல்லாம் சோர்ந்து போய் தம்பியில பெரிய பிரச்சனையாயி அது சுத்தமா நட்டுக்காத மாதிரி ஆகி போயிடுது. கண்ணெல்லாம் சரியா தெரியாம தட்டி தடுமாறி நடக்கிறான். இவன் மேட்டர் பண்ணி என்ஜாய் பண்ண பொண்ணுங்க எல்லாரும் இவனுக்கு லெட்டர் போடுறாங்க. அவங்க எல்லாருமே சொல்ற கதை என்னன்னா, என் புருஷன் ஊர்ல இருந்து வந்துட்டான், அவர் திரும்பி போகிற வரைக்கும் நம்ம இனிமே சந்திக்க முடியாது, அவர் போன உடனே நான் லெட்டர் போடுறேன், அதுக்கப்புறம் தான் நம்ம மஜாவா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா பொண்ணுங்களும் இவனை அப்படியே நைஸா கழட்டி விடுறாளுங்க. தம்பி பெருசாதான் இருக்கு, ஆனா அது சுத்தமா நட்டுக்கலன்னா அவளுங்க அதை வச்சுட்டு என்ன பண்ணுவாளுங்க? அதனால ஹீரோவை நைஸா கழட்டி விடுறாளுங்க. இந்த ஊர்ல இருக்கிற பொண்ணுங்களை எல்லாம் அடக்கி ஆளுன நம்ம தம்பிக்கு இப்படி ஆகி போச்சேன்னு ஹீரோ பயங்கரமா ஃபீல் பண்றான்.